ஒருத்தன் ஏன் கெட்டது பண்ணுறான்? எல்லாருக்கும் சந்தோஷம் தேவைப்படுது. அதனால சந்தோஷத்தை அடைய முயற்சி செய்கிறாங்க. அப்படி சந்தோஷத்தை அடையிறதுக்காண்டி தன்னைத்தானே கஷ்டப்படுத்திக்கிறாங்க, அடுத்தாலையும் கஷ்டப்படுத்திக்கிறாங்க. ஒருத்தனுக்கு கோவம் வருதுன்னா அவன் மனசில் நிம்மதி இருக்காது, அவனுக்கு சந்தோஷம் வேணும். இப்போ அப்போ சந்தோஷத்துக்கு அடுத்தால திட்டணும், யார் மேலே கோவம் இருக்கோ அவனை பழி வாங்கணும். இப்படி இந்த இடத்துல அவன் கெட்டது பண்ணுறதுக்கு காரணமே அவனுக்கு சந்தோஷம் வேணும், அதனால தான் கெட்டதே பண்ணுறான். அதே மாதிரி தான் ஒருத்தனுக்கு ஆசை இருக்குது, அந்த ஆசை நிறைவேறாதனால அவனுக்கு துன்பம் இருக்குது. அப்போ அவன் ஆசைப்பட்டதை அடையிறதுக்காண்டி திருடுறது இது மாதிரியான கெட்டது பண்ணுறான். இந்த இடத்துல அவன் மனசில் சந்தோஷம் இல்லை, சந்தோஷத்தை அடையிறதுக்காண்டி கெட்டது பண்ணுறான். அதே மாதிரி தான் ஒருத்தனுக்கு ஆசை இருக்குது, அந்த ஆசைப்பட்டதை அடையிறதுக்காண்டி ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டு உழைச்சி தன்னைத்தானே கஷ்டப்படுத்துவான். இப்படி தன்னைத்தானே கஷ்டப்படுத்துறதுக்கு காரணமே அவனுக்கு சந்தோஷம் இல்லை, தன்னைத்தானே கஷ்டப்படுத்தி உழைச்சா சந்தோஷம் கிடைக்கும்னு கஷ்டப்படுத்துகிறான். இப்படி மனுஷங்க தன்னைத்தானே கஷ்டப்படுத்துறதுக்கும் அடுத்தால கஷ்டப்படுத்துறதுக்கு காரணம் அவங்களுக்கு சந்தோஷம் வேணும். சந்தோஷத்தை அடையிறதுக்காண்டி தான் இப்படி தன்னைத்தானேவும் அடுத்தாலையும் கஷ்டப்படுத்துகிறாங்க. காட்டில் சிங்கம் பசிக்கும் போது தான் வேட்டைக்கு போகும். அதுக்கு பசிக்குது, அந்த பிரச்சனை வந்ததுனால தான் அது வேட்டைக்கு போய் மற்ற உயிரினத்தை க கஷ்டப்படுத்துது. அதே மாதிரி தான் மனிதர்களுக்கும் மனதில் பசி ஏற்படுது. மனசில் நிம்மதி இல்லாமல் போய் மனதோட பசியினால தான் அடுத்தால கஷ்டப்படுத்துகிறாங்க, தன்னைத்தானே கஷ்டப்படுத்திக்கிறாங்க. இப்படி சந்தோஷம் இல்லாமல் போனதுக்கு காரணம் என்ன? ஒரு மனிதன் தன்னோட மனசில் கோவத்தை வச்சுக்கிட்டானா அவன் மனசில் சந்தோஷம் போயிடும். ஆசையை விதைச்சாலும் அவன் மனசில் சந்தோஷம் போயிடும். பயம் அதுவும் சந்தோஷத்தை கெடுத்துரும். இப்படி இந்த மாதிரியான நெகட்டிவான ஆசை, கோவம், பயம் மாதிரியான உணர்ச்சிகளை உருவாக்கிக்கும் போது அவன் மனசில் சந்தோஷம் போகுது. இப்படி ஆசையை உருவாக்கி தன்னைத்தானே கஷ்டப்படுத்திக்கும் போது ஒருத்தன் கெட்டவனா மாதிரி அடுத்தாலையும் கஷ்டப்படுத்துகிறான். ஆனால் ஒருத்தன் ஆசையிலிருந்து வெளியே வந்து தன்னோட மனசில் நிம்மதி அடைஞ்சானா அவன் நல்லவனா மாதிரி அடுத்த ஆளுக்கு நல்லது பண்ணுவான். இப்படி ஆசைகளை உருவாக்கி தன்னைத்தானே கஷ்டப்படுத்திக்குவேன், அடுத்த ஆளையும் கஷ்டப்படுத்துவான். ஆசைகள்லேருந்து வெளியே வந்து தனக்கு தானே நல்லது பண்ணிக்கிறவன் மற்றவங்களுக்கும் நல்லது பண்ணுவான். இந்த சமூகத்தில் எல்லாருமே அடுத்த ஆளை கஷ்டப்படுத்துறதுக்கு காரணம் எல்லாரும் ஆசைகளை உருவாக்கி தன்னைத்தானே கஷ்டப்படுத்திக்கிறாங்க. இப்படி ஆசைகளை உருவாக்குறத நல்லது வேற நம்புகிறாங்க. ஆசைப்பட்டால் தான் உழைப்போம் நல்லது நடக்கும் அப்படின்னு நினச்சி கெட்டதை நல்லதுன்னு நினச்சி தன்னைத்தானே கஷ்டப்படுத்திக்கிறாங்க.
இப்படி ஆசைப்படுறதுனால தான் அவங்களுக்கு துன்பமே வருது. ஆனால் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஆசைப்பட்டது நடக்காததுனால தான், கிடைக்காததுனால தான் துன்பம் வருது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏதோ பிரச்சனை வெளியில் இருக்குன்னு நினைக்கிறாங்க. தனக்குள்ளே இருக்க ஆசை தான் பிரச்சனைன்னே தெரியலை. இப்படி பிரச்சனை வெளியில் இருக்குன்னு நினைக்கிறதுனால வெளியில் இருக்க விஷயத்த மாற்றணும், வெளியில் இருக்க விஷயத்த மாற்றணுன்னா நல்லா உழைக்கணும், நல்லா உழைக்கணுன்னா இன்னமுமே ஆசைப்படணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதனால் இன்னமுமே அதிகமாக ஆசைப்பட்டு இன்னமுமே அதிகமாக துன்பப்படுறாங்க. அப்படி துன்பம் வந்தோடனே இப்பயும் பிரச்சனை வெளியில் தான் இருக்குது, அப்போ நம்ம இன்னும் நிறையா ஆசைப்படணும்னு நினச்சி இன்னும் ஆசைப்பட்டு திரும்பவும் அதிக துன்பப்படுறாங்க, திரும்பவும் அதிகமாக ஆசைப்படுறாங்க. இப்படி இந்த துன்பம் தொடர்ந்துக்கிட்டே போகுது, கூடிக்கிட்டே போகுது. படத்துலலாம் இப்படி தான் வில்லன் ஆசைப்படுவான், ஆசைப்பட்டு தன்னைத்தானே கஷ்டப்படுத்திக்குவான். அதனால அவன் வில்லனா மாதிரி அடுத்தாலையும் கஷ்டப்படுத்துவான். இப்படி ஆசைப்பட்டு தன்னைத்தானே கஷ்டப்படுத்திக்கிட்டு அடுத்தாலையும் கஷ்டப்படுத்துகிறாங்க. ஆசை வர்றதுக்கு காரணமே ஒரு விஷயத்த முக்கியம் நம்பும்போது அது மேலே ஆசை வரும். ஆனால் வாழ்க்கையில் எதுவுமே முக்கியம் கிடையாது. வாழ்க்கையில் ஒரு விஷயம் முக்கியம் நம்புறதே ஒரு பொய். இந்த பொய்யை நம்பும்போது தான் ஆசையே வருது. எதுவுமே முக்கியம் இல்லை அப்படின்ற உண்மையை நம்பும்போது ஆசையே வராது. ஒரு விஷயத்த முக்கியம் அப்படின்னு நம்பும்போது அந்த முக்கியமானது கிடச்சா நல்லது, அந்த முக்கியமானது கிடைக்கலன்னா கெட்டதுன்னு நம்புகிறாங்க. ஒரு விஷயத்த முக்கியம் நம்பும்போது நல்லது இருக்குது, கெட்டது இருக்குதுன்னு நம்புகிறாங்க. ஆனால் வாழ்க்கையில் நல்லதும் எதுவும் கிடையாது, கெட்டதும் எதுவும் கிடையாது. நல்லது இருக்குது அப்படின்றத நம்பும்போது தான் அது மேலே ஆசை வருது. கெட்டது இருக்குது அப்படின்றத நம்பும்போது தான் அந்த கெட்டதை பார்த்து கோபமும் பயமும் வருது. நல்லது கெட்டதுன்னு வாழ்க்கையில் எதுவுமே இல்லை அப்படின்ற உண்மையை புரிஞ்சுக்கிட்டானா ஒருத்தனுக்கு ஆசையோ கோபமோ பயமோ வராது. பொய்யை நம்பும்போது தான் ஒருத்தன் தன்னைத்தானே கஷ்டப்படுத்திக்கிறான். பல விஷயங்கள் முக்கியம், இது நல்லது, இது கெட்டது, இதெல்லாமே பொய். இந்த பொய்யை நம்பி தன்னைத்தானே ஒருத்தன் கஷ்டப்படுத்திக்கிறவன் அடுத்தவனையும் கஷ்டப்படுத்துவான். இப்படி துன்பம் ஒரு விஷயத்த முக்கியம் அப்படின்னு நம்புறதுனால தான் துன்பமே வருது. ஆனால் மக்கள் என்ன நினைப்பாங்கன்னா, அவங்க முக்கியம்னு நினைக்கிற விஷயம் கிடைக்காததுனால தான் துன்பம் வருதுன்னு நினைப்பாங்க. பிரச்சனை வெளியில் இருக்கிறதா நினச்சிக்குவாங்க. ஆனால் உண்மையான பிரச்சனை பல விஷயம் முக்கியம் அப்படின்ற பொய்யை நம்புறதுனால தான் துன்பமே வருது. உள்ளே தான் பிரச்சனை இருக்குது. எதுவும் முக்கியம் இல்லைன்றதை புரிஞ்சுக்கும் போது இந்த துன்பத்திலிருந்து தப்பிக்கலாம். ஆனால் மூளையோட வேலையை ஒருத்தனை நிம்மதி இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கு தான். இதனால் பல விஷயங்கள் முக்கியம் அப்படின்னு நம்ப வைக்கும். எப்படி டிவியில் விளம்பரம் ஓடும், விளம்பரத்தில் ஒரு பொருள் முக்கியம் அப்படின்னு நம்ப வைப்பாங்க. அந்த விளம்பரம் ஓடும்போது அதில் பேசும்போது அந்த பொருளை ஏதோ உங்கள் மேலே இருக்க அக்கறையில் விற்கிற மாதிரி காமிப்பாங்க. ஆனால் அந்த விளம்பரம் எடுத்தவங்களுக்கு உங்கள் மேலே அக்கறை இல்லை, அவங்களுக்கு அந்த பொருளை விற்கணும், அதுக்காண்டி தான் விளம்பரமே எடுத்திருப்பாங்க.
அதே மாதிரி தான் உங்கள் மூளையும் இதெல்லாம் முக்கியம் அதெல்லாம் முக்கியம்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். அப்படி சொல்லும்போது அது ஏதோ உங்கள் மேலே இருக்க அக்கறையில் அட்வைஸ் பண்ணுற மாதிரி உங்கள் யோசிக்கிற மாதிரி தோணும். ஆனால் அதோட நோக்கமே பல விஷயத்த முக்கியம் அப்படின்னு நம்ப வச்சு உங்களோட நிம்மதியை கெடுக்கணும். அது ஒன்றும் அக்கறையில் பேசுகிறது கிடையாது. உங்கள் மண்டையில் ஓடுற சத்தம் எல்லாமே சிந்தனை கிடையாது, அது ஒரு விளம்பரம். அந்த விளம்பரத்தை பார்த்து பல விஷயத்த முக்கியம் நம்பி உங்களை நீங்களே கஷ்டப்படுத்திக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் அந்த மாதிரியான விளம்பரத்தை மூளை ஓட்டுது. அதே மாதிரி நீங்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்றதுக்காண்டி யார் மேலேயும் அன்பு செலுத்தாத மாதிரி பார்த்துக்கும். ஒருத்தனோட மனசில் ஆசை இருந்துச்சுன்னா அவன் மனசில் நிம்மதி இருக்காது. ஆனால் ஒருத்தனோட மனசில் அன்பு இருந்துச்சுன்னா தானாகவே மனசில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் இருக்கும். அப்போ மூளையோட வேலையே உங்களை நிம்மதியாக இருக்க விடக்கூடாதுன்னா உங்கள் மனசில் அன்பு இருக்க விடக்கூடாது. அதனால் மூளை என்ன சொல்லணும்னா, யாருக்கும் உதவி பண்ணாத, சுயநலமாக இரு, யாரை பற்றியும் யோசிக்காத, இந்த மாதிரி சொல்லி மனசில் இருக்க அன்பெல்லாம் குறைச்சிரும். இதுவும் ஏதோ நல்லதுக்கு தான் சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதோட நோக்கமே உங்கள் மனசில் அன்பு இருக்கக்கூடாது, நீங்கள் நிம்மதியாக இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் சந்தோஷம்தான் தேவை. அன்பு செலுத்தினா சந்தோஷம் கிடைக்கும். நாலு பேர் கூட நல்லா பழகுனாலே சந்தோஷம் கிடைக்கும். இந்த உலகத்தை கவனிச்சிங்கன்னா எல்லோரும் சந்தோஷத்துக்காண்டி தான் ஓடுவானுங்க. ஆனால் எது பின்னாடி ஓடுவானுங்கன்னா பணம், பதவி, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு முன்னாடி போவாங்க. எல்லார் மேலே அன்பு செலுத்தினாலே சந்தோஷம் தானாகவே கிடைக்கும். ஆனால் அதை பண்ண மாட்டாங்க. இப்படி சந்தோஷத்துக்காண்டி தேவையில்லாத விஷயங்கள் பின்னாடி போவாங்க. உதவி பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க. முக்கியமானதெல்லாம் கிடச்சா வாழ்க்கை நல்லா மாறிடும்னு நம்புவாங்க. உதவி பண்ணால் கொடுக்கணும், கொடுக்கக்கூடாது, கொடுத்தா நம்மளுக்கு கெட்டது வந்துடும், சந்தோஷம் போயிடும் அப்படின்னு நினச்சி யாரும் கொடுக்குறதில்ல, யாரை பற்றி யோசிக்கிறதும் கிடையாது. யாருக்கும் உதவி செஞ்சு நல்லா இருந்துடக்கூடாது அப்படின்றதுக்காண்டி தான் மூளை அன்பு இல்லாத மாதிரி பார்த்துக்கும். அதே மாதிரி மூளை வாழ்க்கையை பற்றி புரிஞ்சிக்கக்கூடாது. வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டாலே வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். அதனால் மூளை வாழ்க்கையை பற்றி புரிஞ்சிக்கக்கூடாது. இந்த மாதிரி மூளையோட வேலையை ஒருத்தனை நிம்மதி இல்லாமல் பார்த்துக்கணும். அவன் நிம்மதி இல்லாமல் அவனையும் கஷ்டப்படுத்திக்கணும், அடுத்தாலையும் கஷ்டப்படுத்திக்கணும். அதுக்காக தான் மூளை பல விஷயத்த முக்கியம் அப்படின்ற பொய்யை நம்ப வைக்கும், அன்பு இல்லாமல் பார்த்துக்கும், வாழ்க்கையை புரிஞ்சுக்கூடாமல் பார்த்துக்கும். இப்படி மூளைக்கிட்டேருந்து தப்பிச்சு உங்களை நீங்களே சந்தோஷமாக வச்சுக்கும்போது, உங்களை நீங்களே கஷ்டப்படுத்திக்கிறதை நிறுத்தும்போது, அடுத்தாலையும் கஷ்டப்படுத்துறதை நிறுத்துவீங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்ய தோணும். மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னா மற்றவங்கள உணரணும். ஒருத்தனுக்கு பசி இருக்குன்னா அவனோட கவனம் எல்லாம் பசியிலே தான் இருக்கும்.
அவனால் சுற்றி இருக்கவங்கள பற்றி யோசிக்க முடியாது. சுற்றி இருக்கவங்களுக்கு எப்படி உதவி பண்ணுறதெல்லாம் யோசிக்க முடியாது. அவனுக்கு சாப்பாடை பற்றி தான் யோசிக்கவே முடியும். அதே மாதிரி தான் அந்த சமூகத்தை கவனிச்சிங்கன்னா எவனுக்கும் நிம்மதி இருக்கிறது இல்லை. அவனோட கவனம்லாம் எப்படி நிம்மதி அடைகிறது அப்படின்றதெல்லாம் இருக்கே தவிர சுற்றி இருக்கவனை அவனால் உணர முடியறது கிடையாது. ஆனால் அவனுக்கு நிம்மதி கிடைக்கும்போது சுற்றி இருக்கவங்கள கவனிப்பான், சுற்றி இருக்கவங்கள உணர முடியும். அப்படி உணர்ந்தால் தானாகவே அவங்களுக்கு உதவி பண்ணணுன்ற எண்ணம் வரும். இப்படி மற்றவங்கள உணரும்போது மற்றவங்களுக்கு தானாகவே ஒருத்தன் உதவி பண்ணுவான். ஆனால் நிம்மதி இல்லாதவனால் மற்றவங்களெல்லாம் உணர முடியாது. அவனால் உணர முடிஞ்சதெல்லாம் வெறும் வலியை மட்டும்தான். அப்போ வலியிலேருந்து எப்படி தப்பிக்கிறதுன்றதான் யோசிக்கவே செய்வான். சுற்றி இருக்க மனிதர்களை அவனால் கவனிக்க கூட முடியாது. ஒரு மனுஷன் சின்ன பிள்ளையா குழந்தையா இருக்கும்போது எதையுமே முக்கியம் அப்படின்னு நினைக்க மாட்டான். அதனால் அவன் மனசில் நிம்மதி இருக்கும். குழந்தையா இருக்கும்போது சுற்றி இருக்கவங்கள உணருவான், அவங்களோட வாழ்க்கையும் கவனிப்பான். இப்படி சின்ன பிள்ளையா இருக்கும்போது நிம்மதியும் உதவி பண்ணணுன்ற எண்ணமும் இருக்கும். ஆனால் அவனுக்குள்ளே இது முக்கியம் அது முக்கியன்ற பல பொய்களை தொடர்ந்து அந்த சமூகமும் அவன் மூளையும் தொடர்ந்து சொல்லி சொல்லி பல விஷயத்த முக்கியம் அப்படின்ற பொய்யை நம்ம வச்சு நிம்மதி இழக்க வச்சு மற்றவங்கள உணர முடியாத மற்றவங்களுக்கும் தனக்கும் கெட்டது பண்ணிக்கக்கூடிய ஒரு ஆளாகவே மாறிடுறான். எதுவும் முக்கியம் இல்லைன்ற உண்மையை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு நீங்களே நல்லது செய்யும்போது மற்றவங்களுக்கும் நல்லது செய்ய ஆரம்பிப்பீங்க.